அருமையானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த ஜூன் மாதத்திற்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். இந்த ஜூன் மாதத்திற்கான ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் மீகா புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 15வது வசனம் வாசிக்க கேட்கலாம். நாம
நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன்.
நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். அல்லேலூயா. நமக்கு எல்லாரும் தெரிந்த வசனம் தான். வீடுகளில், நிறைய வீடுகளில் சாதாரணமாக இருக்கக்கூடிய வசனம் தான். அல்லேலூயா. ஆனாலும் ஆண்டவர் இந்த மாதத்திலே அதை உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தமாக ஆண்டவர் தருகின்றார். அல்லேலூயா. எகிப்து தேசத்தில் நடந்தது போல உன்னை அதிசயங்களை நான் காண பண்ணுவேன். அல்லேலூயா. அதிசயங்கள் அப்படின்னா அதுக்குள்ளே எபிரேய வார்த்தைக்கு பலா அப்படின்னு பேர். காலா அப்படின்னா இதுவரை நடக்காதது. அல்லேலூயா. இதுவரை நடக்காதது ஆண்டவர் உங்க வாழ்க்கையில செய்ய இருக்கிறார். அல்லேலூயா. இதுவரை இது நடக்கவே இல்லை அப்படிங்கிறத வாழ்க்கையில செய்ய இருக்கிறார். அதுக்கடுத்து வழக்கத்துக்கு மாறானது. வழக்கத்துக்கு மாறானது அதுதான் அதிசயம். அதிசயம்னா இது வழக்கம் போல நடக்கிறதெல்லாம் ஒரு அதிசயம் கிடையாது. வழக்கத்திற்கு மாறானதுதான் அதிசயம். அல்லேலூயா. அதிசயங்கிறதுக்கு இதெல்லாம் அர்த்தங்கள். மூன்றாவதாக தனிப்பட்ட சக்தியை தாண்டியது. அல்லேலூயா. ஒரு தனி மனிதனுடைய சக்தியை தாண்டியது, மனித சக்திக்கு அப்பாற்பட்டு நடக்கிறது. அல்லேலூயா. மனிதனுடைய சக்திக்கே உட்பட்டது கிடையாது அதிசயம், மனிதனுடைய சக்திக்கு அப்பாற்பட்டது. அல்லேலூயா. கடைசியாக புரிந்து கொள்ளவே முடியாது. நம்ம அதிசயத்தை என்ன பண்ண முடியாது? புரிந்து கொள்ளவே முடியாது. அல்லேலூயா. இந்த நாலு காரியம் தான் அதிசயத்துக்கு அர்த்தம். ஆமென். அதிசயம்னா முதல்ல என்னது?
இதுவரை
இதுவரை நடக்காது, வழக்கத்துக்கு மாறானது, தனிப்பட்ட மனிதனுடைய சக்தியையே தாண்டியது.
வழக்கத்திற்கு மாறானது, தனிப்பட்ட
கடைசியா புரிந்து கொள்ளவே மனித மூளையினால புரிஞ்சிக்கவே முடியாது ஆண்டவர் செய்வது. அல்லேலூயா. அப்படிப்பட்ட காரியங்களை ஆண்டவர் செய்ய இருக்கிறார். அல்லேலூயா. இப்ப 7:14 பாத்தீங்கன்னா ஒரு ஜெபம் ஜெபிக்கிறார் மீகா. அதற்கு ஆண்டவர் பதிலா கொடுக்கறதா 7:15. வாசிங்க 7:14.
கர்மேலின் நடுவிலே தனித்து வனவாசமாயிருக்கிற உமது சுதந்திரமான மந்தையாகிய உம்முடைய ஜனத்தை உமது கோலினால் மேய்த்தருளும்.
உமது சுதந்திரமான மந்தையாகிய மேய்த்தருளும்.
பூர்வ நாட்களில் மேய்த்தது போலவே அவர்கள் பாசானிலும் கீலேயாத்திலும் மேய்வார்களாக.
மேய்வார்களாக.
நீ எகிப்து தேசத்திலிருந்து
உடனே இருங்க இருங்க போதும். அப்ப ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்றாரு. ஆண்டவரே, பூர்வ நாட்கள் மேய்த்தது போல பாசானிலும் கீலேயாத்திலும் என்ன பண்ணுங்க ஆண்டவரே, மேய்ச்சி விடுங்க ஆண்டவரே, உங்க ஜனங்களை மேய்ங்க ஆண்டவரே, அவங்க மேய்ப்பன் இல்லாத ஆடுகளை போல இருக்கிறாங்க ஆண்டவரே அப்படின்னு மீகா கதறாரு. அப்புறம் வேற என்ன சொல்றாரு? 14 முதல்ல இருந்து கர்மேல்ல
நடுவே வனவாசமாய்
வாசமா இருக்கிறாங்க ஆண்டவரே, நீங்க பாசான் கிளையாது. ஆண்டவர் சொன்னாரு, பாசான் கிளையாத்த விடு, அதெல்லாம் இப்போ வந்தது. நான் எங்க போறேன்னா, நீ எகிப்து தேசத்துல இருந்து புறப்பட்ட பாரு. அலையலூயா. அப்ப நான் செஞ்ச பாரு அதிசயம், அது மாதிரி அதிசயங்களை காண பண்ணுவேன். அலையலூயா. மீகா கேட்கிறாரு, ஆண்டவரே இந்த பாசான் கீலேயாத்துல கொஞ்சம் முன்னாடி வந்து நடந்துருது இல்லை ஆண்டவரே, அது மாதிரி கொஞ்சம் நல்லா செழிப்பா இருந்தது ஆண்டவரே அப்படின்னு. இப்பா நான் அதே விட்டுரு, நான் நீ எகிப்து தேசத்திலே நீ ரட்சிக்கப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். ரட்சிக்கப்பட்ட 10 வருஷம் ஆயிருக்கலாம், 12 வருஷம் இருக்கலாம், 15 வருஷம் இருக்கலாம். அலையலூயா. இப்போ என்னென்ன அதிசயங்களை பார்த்தாயோ அப்படி ஆண்டவர் காட்டப் போகிறார். அலையலூயா. நீ ஆயத்தமா இருக்கிறாயா? வெறுமனே காலத்தை கடத்தி போறியா? அலையலூயா. பைபிள் இன்னும் கூட வாசிக்கிறியா? இந்த பைபிள் வாசிப்பு குறைந்து போனதா? அலையலூயா. உங்களை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார். அலையலூயா. நீ எதில் வேணாலும் பார்க்கலாம், யூடியூப்ல பார்க்கலாம், ஃபேஸ்புக்கில் பார்த்துக்கலாம். நீ பைபிள் வாசிக்கிறத குறைச்சிக்கிட்டியா? வேத தியானத்தை குறைந்து கொட்டாயா? அலையலூயா. எனக்கு வேலை இருக்குதுன்னு போயிட்டியா? அலையலூயா. நீ அதை அதிகப்படுத்து, உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணுன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அலையலூயா. வாரத்தில் 2 வேளையாவது உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணு. அலையலூயா. பரிசேயருடைய நீதியை பார்க்கல உங்களுடைய நீதி அதிகமாக இல்லாவிட்டால் நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பது இல்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்ப பரிசேயன் என்ன சொன்னா, வாரத்தில் 2 தரம் உபவாசிக்கிறேன், என் சம்பாத்தியெல்லாம் நான் தசமபாகம் கொடுக்கிறேன்னு சொன்னான். அலையலூயா. அப்ப பரிசேயருடைய நீதியை பார்க்கிலும், பரிசேயன் ஆண்டவரை விரும்பாதவன், தான் பெரிய ஆளுன்னு சொல்றவன், ஆண்டவர் எனக்கு தேவையில்லை, நானே நல்லா இருக்கிறேன், என்கிட்ட எந்த தப்பும் இல்லைன்னு சொல்றவன் தான் பரிசேயன். அலையலூயா. அவனுடைய நீதியை பார்க்க உங்களுடைய நீதி அதிகமா இருக்கணும். அலையலூயா. கவனமா இருக்கணும். அவருடைய நீதியை பார்க்கணும். மற்றவங்க உலகத்தார் பார்த்து கிண்டல் பண்ணுகிற அளவுக்கு, கேலி பண்ணுகிற அளவுக்கு இருக்கிறதா? அது ஆண்டவர் எல்லாம் மன்னிச்சிருவாரு அப்படின்ட்டு போகிறோமா? அப்படின்னா அதிசயம்லாம் நடக்காது. அலையலூயா. அப்புறம் அதிசயம்லாம் நடக்காது. அலையலூயா. உங்களை சுத்திகரித்துக் கொள்ளுங்கள். அலையலூயா. எகிப்து தேசத்தில் புறப்பட்ட நாளையிலிருந்து போலவே. அலையலூயா. ஆண்டவரே ரட்சிப்பின் சந்தோஷத்தை திரும்ப எனக்கு கொடுங்க ஆண்டவரேன்னு கேட்க. அலையலூயா. உற்சாகமான ஆவியினை தாங்கும்படி செய்யுங்க ஆண்டவர். அதான் தாவீது கேட்கிறார், ஆண்டவரே பாவம் செஞ்சிட்டேன், ரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவியினை தாங்கும்படி செய்யும் ஆண்டவரே அப்படின்னு கேட்கணும். அலையலூயா. சந்தோஷம்லாம் கொஞ்சம் இருக்குது, உற்சாகமான ஆவி இல்லை, ஏனோ தானோன்னு வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்குது. அலையலூயா. வறண்டு போய் இருக்கிறது ஆண்டவரே, தண்ணீரை பாய்ச்சிங்க ஆண்டவரே, வறண்ட நிலம் போல வாடுகிறேன் ஆண்டவரே, ஜீவ தண்ணீரை திருப்தியாக்கணும். கேட்டாதான் ஆண்டவர் ஊற்றுவார். கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்ளுகிறான். அலையலூயா. வறண்டு போயிருக்கிற ஆண்டவரே. அலையலூயா. ஏதோ ஒரு மீட்டிங் போறேன், அப்படியே துள்ளுறேன், குதிக்கிறேன், ஆனால் இப்போ அது இருக்குதா அவங்க சந்தோஷம் கேட்டா இல்ல ஆண்டவரே, ரட்சிப்பின் சந்தோஷத்தை திரும்பவும் ஏன்ட்டேருந்து மற்றவங்க மொண்டுக்கணும் ஆண்டவரே, அது மாதிரி எனக்கு ஊற்றுங்க. அலையலூயா. கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான். நீ கேட்கிறதை குறித்து கவனமாயிரு. சும்மா வீண் வார்த்தைகளை அளப்பாத. ஜெபத்துல உட்காந்துட்டு சோத்திரம் சொல்லியே நேரத்தை ஓட்டாத. அலையலூயா. அரை மணி நேரம் ஜெபம் பண்ண, கருத்தாய் ஜெபம் பண்ணினான் எலியா. கருத்தாய் ஜெபம் பண்ணினான் எலியா. பண்ற ஜெபத்தை வாசித்து பாருங்க. மினிமம் ஒரு 5 நிமிஷம் இருக்குமா, 2 நிமிஷம் இருக்குமான்னு தெரியும். கருத்தாய் ஜெபம் பண்ணினான். ஆண்டவர் வானத்திலிருந்து அக்கினியிலே பதிலளித்தார். அலையலூயா.
அல்லேலூயா. அதுக்கு முன்னாடி எலியாவுடைய வாழ்க்கையும் பார்க்கணும். ஆமென். எலியாவுடைய ஜெபத்தையே பண்ணிட்டு ஒரு அக்கினியுமே இல்லையே அப்படின்னா நீங்கள் தான் ஏதாவது நெருப்பு கொளுத்தி போடணும். அல்லேலூயா. ஆரிய இந்த மாதிரி ஜெபத்தை பண்ணிட்டா அப்புறம் அக்கினி இறங்கிடணும் இல்லை. எலியாவுடைய வாழ்க்கையை பாருங்க. அல்லேலூயா. ஒரு மனுஷனுக்கு எதிராக உலகம் முழு அப்படியே இஸ்ரவேல் நாடு முழுக்க இருக்கிறது. அல்லேலூயா. ஒத்து போகவே இல்லைங்க, உலகத்தோட ஒத்து போகவே இல்லை. யேசபேல் ராணியோட ஒத்து போகவே இல்லை, ஒத்து போகல. ராஜாவோட ஒத்து போகல, எதிர்த்து நின்றுகிட்டு இருக்கிறான். அல்லேலூயா. எதிர்த்து நின்றுகிட்டு இருக்கான். அவனை ஒத்து போய் அப்படியே ஒரு தீர்க்கதரிசனம் அடிச்சிருந்தா, ஆகாபோட அடிச்சிருந்தா அப்படியே போயிருக்கலாம். அல்லேலூயா. ஆனா அவன் பிராணனை வாங்க தேடி கொண்டிருக்கிறார்கள். அவன் கேரீத் ஆற்றங்கரையில போய் ஒளிகிறான். சாரி பார்த்து விதவை வீட்டில் போய் ஒளிகிறான். அல்லேலூயா. ஒரு வார்த்தை அப்படி ராஜாவுக்கு ஒரு சல்யூட் அடிச்சிருந்தா ராஜா ஒரு வீடை கொடுத்து வாசலை கொடுத்து அப்படியே வச்சிருப்பாரு. அல்லேலூயா. ஆனா கர்த்தருக்காக வைராக்கியமா இருந்தான். வேலை ஸ்தலத்துல நீ வைராக்கியமா இருக்கிறாயா? அல்லது ஒத்து போயிட்டு இருக்கிறியா? வேலை ஸ்தலத்துல நீ எப்படி இருக்கிறாய்? அல்லேலூயா. வேலை ஸ்தலத்துல எல்லாம் அந்நிய தெய்வங்களை கும்பிட்டுட்டு இருக்காங்க, நீ சேர்ந்து கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறியா? அல்லேலூயா. விசுவாசியான நீ கவனமாயிரு. அல்லேலூயா. அல்லது என்ன இப்படி கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க அப்படின்ட்டு நீ வந்து ஒரு வைராக்கியம் இல்லாமல் இருக்கிறாயா? கவனமாயிரு. அல்லேலூயா. கர்த்தருக்காக வைராக்கியமாயிரு. அவன் எகிப்தியரை விட்டு பிரிந்திரு. அப்பதான் அந்த, ஏன்னா எகிப்தியருக்கு வரப்போற காலங்கள் பயங்கரமா இருக்க போகிறது. நீ உனக்கு பெரிய காரியங்களை தேடுகிறாயோ தேடாதே, மாம்சமான யாவர் மேலும் தீங்கு வருகிறது. எரேமியா 45:5. அல்லேலூயா. என்ன ஆசீர்வாதமான வாக்குத்தத்தம் சொன்னீங்க. பிரியமானவர்களே, இப்ப நான் சொல்றது எல்லாமே கர்த்தருக்குள்ளே விசுவாசிகளுக்கு நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். அல்லேலூயா. கர்த்தருக்குள்ளே இருக்கிறவர்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். பாவத்தை விட்டவர்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அல்லது விட பாவத்தோடு போராடி கொண்டிருக்கிறவர்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அல்லேலூயா. போராடி அழுகிறவர்களுக்கு, ஆண்டவரே இதை நான் விடணும் ஆண்டவரே, விட்டு ஒழிக்கணும் ஆண்டவரே என்று போராடி கொண்டிருக்கிறவர்களுக்கு நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அல்லேலூயா. நான் செய்யறதெல்லாம் ரைட்டு, அதெல்லாம் ஆண்டவர் கிருபை இருக்குது, கிருபையா என்னை மன்னிச்சிருவாரு அப்படிங்கிறவர்களுக்காக நான் பேசி கொண்டிருக்கிறேன். அல்லேலூயா. அப்படி ஏதாவது நீங்க பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்க எகிப்தியர். ஆமென். இஸ்ரவேலர். அல்ல, இஸ்ரவேலருக்கு தான் எகிப்து தேசத்தில் புறப்பட்ட நாளிலே, எகிப்து தேசத்திலே நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு அதிசயம் கிடையாது. அல்லேலூயா. எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை, எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்டீங்களா? அது முதல்ல யோசிங்க. ஞானஸ்நானம் எடுக்கிறேன் எடுக்கிறேன்ட்டு ஒரு டைம் ஓட்டிக்கிட்டே இருக்கிறீங்களே ஏன்? அல்லேலூயா. முதல்ல அதுலேருந்து புறப்படுங்க. ஆமென். எகிப்து தேசத்திலிருந்து புறப்படுங்க. அல்லேலூயா. எகிப்து எடுத்து பல வருஷம் ஆயிருச்சா, இன்னும் ஆண்டவருக்குள்ள வளர்ச்சி இல்லையா? அல்லேலூயா. உன்னை அதிசயங்களை காண பண்ண போகிறேன். உன் ஆவிக்குரிய வாழ்க்கை அதிசயங்களை காண பண்ண போகிறேன். ஆண்டவர் வறண்ட நிலம் போல இருக்கிறேனே ஆண்டவரே, அப்படி தவிச்சுக்கிட்டு இருக்கிறியா? ஜீவனோடு இருக்கிறியா? அல்லேலூயா. அவங்களுக்கு தான் இந்த பேச்சை ஒழிய செத்தவங்களுக்கு கிடையாது. ஆமே. சில பேர் ஆமா சர்ச்சுக்கு போய் என்னத்தை கண்டு, ஆமா என்னத்தை பெரிய இதாக போகுது, இதெல்லாம் வாக்குத்தத்தம்லாம் மாசம் மாசம் சொல்றதுதான் அப்படின்னு கிண்டல் அடிச்சுட்டு போறவங்களுக்கு கிடையாது. அவர்களெல்லாம் உயிரோடு இருந்தும் செத்தவர்கள். ஆனா ஒரு வாக்குத்தத்தம் வராதா, என் வாழ்க்கையில இதாயிடாதா அதாயிடாதாங்கிறவங்களுக்கு தான் இந்த வாக்குத்தத்தம். அல்லேலூயா. அப்ப மூன்று அதிசயங்களை செய்ய போகிறார். அல்லேலூயா. இஸ்ரவேல் மக்கள் செய்த மூன்று அதிசயங்களை ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில செய்ய போகிறார். யாத்திரா புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 26வது வசனம், அதிலே அந்த வாக்குத்தத்தத்திலே ஒரு வாக்குத்தத்தம், நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு,
நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு, அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து,
அவர் பார்வைக்கு செவையானவைகளை செய்து,
அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து, அவருடைய நியமங்கள் யாவையும் கைக்கொண்டால்,
அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து, அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால்,
நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும்
நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகள் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன்,
உனக்கு வர பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்றார்.
நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்றார். அல்லேலூயா. நம்முடைய விசுவாச மக்கள் என்ன பண்ணிடுவாங்கன்னா, இந்த கடைசி இருக்குல்ல லாஸ்ட் பார்ட், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர், அதை மட்டும் அழகாக கத்தரிச்சு எடுத்துருவாங்க. எடுத்துட்டு மீதி எல்லாம் விட்டுருவாங்க. ஆனால் எவ்வளோ வசனம் சொல்லுது பாருங்க. முதல்ல இருந்து நானும் அப்படிதான் நினச்சிருந்தேன், பரவாயில்ல சின்ன வசனமா இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். அது வந்து கேலண்டர்காரங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்குது. அல்லேலூயா. ஆனால் என்ன சொல்லுது மறுபடியும் வாசிங்க.
நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு, அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து, அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து,
கவனமா கேளு, பாரம் செம்மையான செய்யணும், செவி கொடுத்து கேட்டு செய்து செவி கொடுத்து
அவருடைய நியமங்கள் யாவையும் கைக்கொண்டால், நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின
கை கொண்டு. அப்ப கேட்டு செய்து செவி கொடுத்து கை கொண்டு, இந்த நாலு காரியங்களையும் செஞ்ச எகிப்தியருக்கு வரப்படின வியாதியில ஒன்றையும் உனக்கு வரப்பண்ண வியாதியில துடிச்சுக்கிட்டு இருக்கிறியா?
கைக்கொண்டால் உனக்கு வரப்பண்ணேன்.
அலையலூயா. நீ கர்த்தருடைய கட்டளைகளை நல்லா கடைபிடிங்க. அலையலூயா. நிச்சயமாய் ஆண்டவர் இந்த மாதத்துல எகிப்தியருக்கு வரப்பண்ண வியாதியை ஒன்னையும் வரப்பண்ண, நீ பயப்படாத. அலையலூயா. எகிப்தியருக்கு என்னென்னவோ வியாதி வந்தது, வாதை வந்தது, வியாதி கூட இல்லை, வாதைகளை அனுப்பினார். அலையலூயா. பெஸ்டிலன்ஸ், வாதைகள் விழுந்தது, கல்மழை வந்து விழுந்தது, அப்படியே தவளை பெருகுனுச்சு. அலையலூயா. பேனு பெருகுனுச்சு, பூச்சிகள்லாம் பெருகிறது, கல்மழையினால் அழித்து போட்டார். சூரியன் சந்திரன்லாம் நடிச்சது அப்படியே ஒளி கூடாம இருந்து போனது. அலையலூயா, அலையலூயா. வாழ்க்கையில என்ன செய்யுதுனே தடுமாறி போய் நிற்பாங்க. ஆனால் உனக்கு நீதியின் சூரியன் உதிக்கும். நல்லா பாருங்க, இஸ்ரவேல் மக்கள்ல கடைசி வாதைக்கு முத வாதையை ஆண்டவர் என்ன சொன்னார்னா, இங்க பாரு, எல்லா இஸ்ரவேல் வீட்டார் பக்கத்துலயும் சூரியன் உதிக்கும். எகிப்து தேசத்தாருக்கு என்ன பண்ணோம், சூரியனை உதிக்காது, இருட்டா இருக்கும். அலையலூயா. அந்த இருட்டு எப்படி இருந்து தெரியுமா இருந்துச்சான்? அப்போ உள்ள யூத அறிஞர்கள் சொல்றாங்க, ஒரு கத்தி வச்சு வெட்டுனா எப்படி இருக்கும் அந்த இருட்டை, சாலிடு பிளாக், அப்படியே கண்ணை மூணு கொஞ்சம் வெளிச்சம்லாம் கிடையாது, அப்படியே அவன் இருந்த இடத்த விட்டு அசையவே இல்லை. எகிப்தியர்லாம் அப்படியே உட்காந்துருக்கிறான், பட்டினியா இருக்கிறான் 3 நாள். அலையலூயா. கர்த்தர் அடிச்சாருன்னா அடி இப்படிதான் இருக்கும். அலையலூயா. ஆமா, எகிப்தியருக்கு வரப்பண்ண வியாதி ஒன்னையும் வரப்பண்ண, அவங்க சுத்தி திரியலாம், வாழ்க்கையில என்ன பண்ணலாம், ஆனா உனக்கு நீதியின் சூரியன் உதிக்கும். அலையலூயா. நீங்க கர்த்தருடைய கட்டளையின்படி நடந்து கை கொண்டு செவி கொடுக்குறீங்களா? ஆண்டவர் சத்தத்துக்கு செவி கொடுக்குறீங்களா? மனுஷன் சத்தத்தையே கேட்டு ஓடுறீங்களா? ஆண்டவரை விட மனுஷனை மதிக்கிறீங்களா? அலையலூயா. அலையில வியாதி வியாதின்னு சொல்லிக்கிறீங்க, வியாதிக்கே நான் பணத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்றீங்களா? பிரியமானவர்கள், இந்த மாதத்தில் ஒரு அதிசயத்தை பண்ணுகிறார். ஆனா நீங்க ஆண்டவருடைய கட்டளையின்படி நடக்கிறீங்களா? தசம பாகத்தில் உண்மையா இருக்கிறீங்களா? காணிக்கையில உண்மையா இருக்கிறீங்களா? அல்ல தசம காணிக்கையை குறித்து அப்ப போதகர்கள்லாம் கொள்ளையடிக்கிறாங்க, போதகர்கள்லாம் காசு காசுன்னு கேட்கறாங்க என்று போதகர்களை குறித்து நீ வசைபாடி கொண்டிருக்கிறாயா?
எச்சரிக்கையாயிரு. அல்லேலூயா. மற்றவங்க நீ வாயை திறக்கலாம். அல்லேலூயா. நீ உன் போதகரை குறித்து வாயை திறப்பதற்கு முன்பாக நீ நல்லா யோசித்து விட்டு வாயை திற. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆசீர்வாதம் ஒன்று இல்லாமல் ஆண்டவர் அந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்க மாட்டார். அல்லேலூயா. தசமபாகங்களை காணிக்கைகளை என் ஆலயத்தில் கொண்டு வாருங்கள், நான் உன் வானத்தின் பலகணிகளை திறந்து ஆசீர்வதிக்க மாட்டேனே உண்டு, அதனால் என்னை சோதித்து பாருங்கள். என்னை சோதிச்சு பாருன்னு சொன்ன வசனம் அது. அலையில அற்பமாய் நினைக்காத. அல்லேலூயா. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கட்டும். ஆமென். அப்ப எகிப்திற்கு வரப்பண்ண வியாதி உன்னையே ஆண்டவர் வரப்பண்ண மாட்டார். அல்லேலூயா. எத்தனையோ வந்தது. முதல் பிள்ளை வந்து சாக கடந்தது, செத்து போனது. இஸ்ரவேல் வீட்டார்ல ஒரு நாயாகிலும் தன் நாவை அசைக்கவில்லைன்னு சொல்லி. அல்லேலூயா. அந்த ராத்திரியில, பயங்கரமான அந்த ராத்திரியில ஆட்டுக்குட்டியின் ரத்தம் பூசப்பட்டது. அல்லேலூயா. ஆண்டவருடைய ரத்தம் உங்க மேல இருக்குதா? அங்க பஸ்கா ஆட்டுக்குட்டியின் ரத்தம் பூசப்பட்டு சங்காரக்காரன் நுழையவே இல்லை இஸ்ரவேல் வீட்டாருக்குள்ள. அல்லேலூயா. ஆனா இங்கே எகிப்துல ஆட்டுக்குட்டியின் ரத்தம் இல்லாதனால என் முதல் பிள்ளையெல்லாம் மரித்து போனது. அல்லேலூயா. உங்க வீட்டு முதல் பிள்ளை எப்படி இருக்குது? அது ஆண்டவருக்குன்னு ஒப்பு கொடுத்துருக்கிறீங்களா? அல்லேலூயா. உங்களை பார்த்து கேட்குறேன், உங்க வீட்டு முதல் பிள்ளை எப்படி இருக்குது? ஆண்டவருக்குன்னு ஒப்பு கொடுத்துருக்கீங்களா? தயவுசெய்து ஒப்பு கொடுத்துருங்க. ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்காதனால ஆண்டவரே இந்த முதல் பிள்ளைய உங்களுக்கு ஒப்பு கொடுத்துட்றேன் ஆண்டவரே, நீங்க நடத்துங்க ஆண்டவரே. நான் நடத்தக்கூடாது, நீங்க நடத்துங்க ஆண்டவரே. அல்லேலூயா. எகிப்துல முதற் பிள்ளைகள் அத்தனையும் ஆண்டவர் அடித்தார். அதுக்கு பதிலாக இஸ்ரவேல் முதற் பேர் அனைத்தையும் நான் மீட்டுக் கொண்டேன். அது ஆணாகிலும் சரி, பெண்ணாயிலாகிலும் சரி, மிருக ஜீவனாகிலும் சரி, கற்பம் திறந்து பிறக்கிற முதல் எதுவோ அது எனக்கு சொந்தமானது. அல்லேலூயா. இன்றைக்கு உடன்படிக்கை பண்ணுங்க ஆண்டவர். ஆண்டவரே, என் முதல் பிள்ளை உங்களுக்கு கொடுக்குற ஆண்டவரே. அல்லேலூயா. உங்க சித்தத்தின்படி நான் நடத்துங்க ஆண்டவரே. ஒருவேளை அவன் என்ன வேலைக்கு போகணும், என்ன செய்யணும், அவன் உங்கள்ட்ட ஒப்படைக்கிற ஆண்டவரே. முதல் பிள்ளை மட்டும் இல்லை, எல்லா பிள்ளைகளும் ஆண்டவருக்குரியதுதான். ஆமே. அதான் முதற் பிள்ளை விசேஷமா ஆண்டவருக்கு கொடுங்க. அல்லேலூயா. ஆண்டவரே கர்த்தாவே, ஒரு வேலை பார்த்துக்கிட்டே ஊழியம் செய்யட்டும் ஆண்டவரே. வேலை பார்க்கட்டும், ஊழியம் செய்யட்டும் ஆண்டவரே. ஊழியத்துக்கு நான் ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவர். வேலை பார்க்கட்டும், ஊழியம் செய்யட்டும். உபவாசத்துக்கு ஒப்பு கொடுக்குறேன், ஜெபத்துக்கு ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே என்று சொல்வீர்களானால் எகிப்திற்கு வரப்பண்ண வியாதிகள் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன். அல்லேலூயா, அல்லேலூயா. வியாதி வியாதின்னு அப்படியே வியாதியில பணத்தை செலவழித்து கொண்டிருக்கிறாயா? நீ கட்டளைகளுக்கு கவனமா செவி கொடு, கை கொள்ளு, அதன்படி நடந்து கொள். யாத்திராகமம் 15:26 நல்லா கவனமா வீட்டுல போய் வாசி. அப்ப எகிப்திற்கு வரப்பண்ண வியாதி ஒன்னையும் வரப்பண்ண. முதல் பிள்ளை ஆண்டவர் ஒப்பு கொடு. ரெண்டாவது அதிசயம், சுமந்து கொண்டு வந்தார். அல்லேலூயா. சுமந்துகிட்டு வந்தாரு, சுமந்துகிட்டு வந்தாரு. வாசிங்க வேகமா. உபாகமம் 8:4 வாசிங்க. யாத்திராகமம் 19:4 வாசிங்க. எண்ணாகமம் 11:12 எடுத்துக்கங்க ஒருத்தர்.
இந்த 40 வருஷமும் உன் மேல் இருந்த வஸ்திரம் பழையதாய்
இந்த 40 வருஷமும் உன் மேல் இருந்த வஸ்திரம் பழையதாய் போகாமல் உன் கால் வீங்கவும் இல்லை.
போகவும் இல்லை, உன் கால் வீங்கவும் இல்லை. ஒருவன் தன் புத்திரனை சிட்சிக்கிறது போல உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிட்சிக்கிறார்.
ஒருவன் தன் புத்திரனை சிட்சிக்கிறது போல. அல்லேலூயா. சரி, இதை ஒரு வச்சிங்க, வாசிங்க. யாத்திராகமம் 19:4.
நான் எகிப்தியருக்கு செய்ததையும் நான் உங்களை கழுகுகளுடைய
நான் எகிப்திற்கு செய்ததையும் உங்களை
மேல் சுமந்து
கழுகுகளுடைய செட்டைகள் மேல் சுமந்து
உங்களை என்னண்டையிலே சேர்த்து கொண்டதையும் நீங்கள் கண்டிருக்கிறீர்கள்.
என்னண்டையிலே சேர்த்து கொண்டதையும் நீங்கள் கண்டிருக்கிறீர்களா? சுமந்துகிட்டு வந்தார். கழுகின் செட்டைகளிலே சுமந்து கொண்டு வந்ததையும் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். அல்லேலூயா. அப்ப சுமந்து கொண்டு வந்தாரு. அவங்க எதுவுமே பண்ணலங்க. அல்லேலூயா. சாப்பாடா? வானத்திலேருந்து சாப்பாடு, மண்ணா. அல்லேலூயா. தண்ணீரா? ஒரு கண்மலை அடிச்சா போதும் தண்ணீர். அல்லேலூயா. காடையா? அவ்வளோ 30 லட்சம் பேருக்கு காடைகள். நல்லா கவனிங்க, ஒரு பெரிய கிலோமீட்டர் கணக்கில் இவ்வளோ உயரத்துக்கு காடை குவிஞ்சு கிடக்கு. எத்தனையோ கிலோமீட்டர், 30 லட்சம் பேருக்கு அவங்களெல்லாம் ஒரு மாசம் வரைக்கும் புசிச்சார்கள். அல்லேலூயா. இறைச்சி கேட்டியா? இறைச்சி. அல்லேலூயா. ஒரு தகப்பன் சுமக்கிறது போல. உபாகமம் 1, உபாகமம் 1:31 வாசிங்க. உபாகமம் 32:11 வாசிங்க. உபாகமம் 1:31, உபாகமம் 32:11 வாசிக்க கேட்கலாம்.
ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல
ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல இவ்விடத்திற்கு வருகிற வரைக்கும்
நீங்கள் இவ்விடத்திற்கு வருகிற வரைக்கும் நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே.
நடந்து விழுந்த வழிகள் எல்லாவற்றிலும் உன் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்தார். எப்படி சுமந்து கொண்டார்? ஒரு கழுகு செட்டைகள் மேல சுமக்கிறது போல சுமந்து கொண்டு வந்தார். உபாகமம் 32:11.
கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி தன் செட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து அவைகளை தன் செட்டைகளின் கீழ் சுமந்து கொண்டு போகிறது போல கர்த்தர் ஒருவரே அவனை வழிநடத்தினார்.
கழுகு தன் கூட்டை களைத்து அசைவாடி தன் சட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து சட்டைகளின் கீழே சுமந்து கொண்டு போகிறது போல கர்த்தர் ஒருவரே வழி நடத்தினார். போதும். அல்லேலூயா. எவனை வழி நடத்தினார்? இஸ்ரவேலை வழி நடத்தினார். கழுகு என்ன பண்ணிச்சான்? கூட்டை கலைச்சிச்சான் முதல்ல. அலையில எகிப்துங்கிற கூட்டை கலைச்சிட்டாரு. உங்களுக்கு கலைச்சிட்டாரா? அல்லேலூயா. அது பாவ கூடு. அது எகிப்துங்கிறது என்ன கூடு? பாவ கூடு. அதான் சொல்றாரு, எகிப்து தேசத்தில் புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே அதிசயங்களை காணப்படும். அல்லேலூயா. கழுகு கூட்டை கலைச்சிச்சு. அல்லேலூயா. அப்புறம் குஞ்சுகளை என்ன பண்ணிச்சு? தன் செட்டைகளுக்குள்ளே சேர்த்து கொண்டு அவர் செட்டைகளின் கீழே ஆரோக்கியம் உண்டு. அதான் நான் சொன்னேன், அவர் செட்டைகளின் கீழே ஆரோக்கியம் உண்டு. அல்லேலூயா. உன்னதமான மறைவில் இருக்கிற சொல்பவருடைய நிழலில் தங்குவான். அல்லேலூயா. அவருடைய செட்டைகளின் கீழே, அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் உண்டு. அல்லேலூயா. அவர் செட்டைகளுக்குள்ளே புகுந்து கொள்ளுங்கள். இனி வருகிற உலக ஆபத்துகள் பயங்கரமானதா இருக்க போகிறது. எகிப்தியர் வேற, இஸ்ரவேல் வேறன்னு ஆண்டவர் போட்டு காமிக்க போறாரு. ஒரு சர்ச்சில் எகிப்தியர் இருப்பாங்க, இஸ்ரவேலரும் இருப்பாங்க. அல்லேலூயா. மாம்சமா இருப்பாங்க சர்ச்சில் இருந்துக்கிட்டு. அல்லேலூயா. செஞ்ச பாவத்தை திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டு மன்னிப்பு கேட்டுக்கிட்டு திருவிருந்து வாங்கிக்கிட்டு இருப்பாங்க. அல்லேலூயா. அவெல்லாம் எகிப்தியர். அல்லேலூயா. அந்த இஸ்ரவேலர்கள் பஸ்காவை அப்படி புசிக்க மாட்டாங்க. ஆட்டுக்குட்டியின் ரத்தம் அவங்க மேல இருக்கட்டும், இருக்கும். அல்லேலூயா. ஆட்டுக்குட்டியின் ரத்தம் அவங்க மேல இருக்கும். அல்லேலூயா. ஒருவேளை பாவத்தோட போராடிட்டு இருக்கியா, சீக்கிரமா போராடி விட்டுரு. அல்லேலூயா. சீக்கிரமா இறங்கி வா சகேயுவே, சீக்கிரமா இறங்கி வா, உன் வீட்டிலே தங்க வேண்டும். உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணி அதை விட்டுட்டு வந்துரு. அல்லேலூயா. இனி வேண்டாம் அது. அல்லேலூயா. அப்ப சுமந்து கொண்டு வந்தார். அல்லேலூயா.
ஆண்டவர் தான் சுமந்து கொண்டு வந்தார். நீ ரட்சிக்கப்பட்ட நாள்ல இருந்து ஆண்டவர் தான் உன்னை சுமந்து கொண்டு வந்தார். நீ பாவம் செஞ்ச போதிலும், வேதனையில இருந்த போதிலும், அல்லேலூயா, அல்ல அவரை விட்டு பிரிந்த போதிலும், நீ அவர் வேணான்னு நீ பேசாம உட்கார்ந்து இருந்த போதிலும், சர்ச்சைக்கு வராமலே நீ இருந்த போதிலும் உன்னை சுமந்துகிட்டு இருந்தார். அல்லேலூயா. இனிமேலும் உன்னை சுமப்பேன், ஏந்துவேன், தப்பு வைப்பேன். நீ ஒரு காரியம் செய்யணும், நீ அவரை இனிமே விட்டு விலகக்கூடாது. இனிமேலும் விட்டு விட மாட்டேன் ஆண்டவரே. அல்லேலூயா. இனிமேலும் விட மாட்டேன், இந்த பாவி நான் இனிமேலும் விட மாட்டேன் அப்படின்னு அவருக்கு உறுதி கொடுக்கணும். அல்லேலூயா. இனிமே உங்களை விட்டுற, ஒரு தடவை விட்டுட்டேன், ஆனா இனிமே உங்களை விட மாட்டேன். அல்லேலூயா, அல்லேலூயா. எண்ணாகமம் 11:12 ஒரு முளையுண்கிற பாலகனை தன் தகப்பன் சுமந்து கொள்வது போல நான் இவர்களை பெற்றேனோ? நீங்க தான் பெற்றீங்க ஆண்டவரே. ஏதோ ஒண்ணு கேட்கறாங்க, அதுக்கு மோசே சொல்றாரு, ரொம்ப வேதனைப்பட்டு சொல்றாரு. வாசிங்க.
இவர்களுடைய பிதாக்களுக்கு நான் ஆணையிட்டு கொடுத்த தேசத்துக்கு நீ இவர்களை முலை உண்கிற பால்களை தகப்பன் சுமந்து கொண்டு போவது போல உன் மார்பிலே அணைத்துக் கொண்டு போ என்று நீர் என்னுடனே சொல்லும்படி இந்த ஜனங்களை எல்லாம் கர்ப்பந்தரித்தேனோ?
இவருடைய பிதாக்களுக்கு முளையுங்கிற பாலகனை தகப்பன் சுமந்து கொண்டு போவது போல மார்பிலே அணைத்து கொண்டு போ என்று சொல்லும்படி கற்பந்தரித்தேனோ?
இவர்களை பெற்றது நானோ?
இவளை பெற்றது நானும் ஆண்டவரே, இவளை பெற்றது நானா? நான் பாட்டு சும்மா ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன், நீங்க தான் கூப்பிட்டீங்க. அல்லேலூயா. அப்ப பெற்றது யாரு? எல்லாம் ஆண்டவர் தான். அல்லேலூயா. முளையுங்கிற பாலகனை சுமந்து கொண்டு போவது போல அந்த மறைமுகமா சொல்றாரு, ஆண்டவர் நீங்க தான் சுமந்துக்கிட்டு வந்தீங்க, நீங்க தான் பெற்றீங்க, நீங்க தான் சுமந்துக்கிட்டு வந்தீங்க. அல்லேலூயா. ஒரு பால் கொடுக்கிற பாலகனை வந்து தகப்பன் சுமந்து கொண்டு போவது போல சுமந்துக்கிட்டு வந்தார். என்ன அழகா சொல்றாரு பாருங்க. அல்லேலூயா. ஆண்டவருடைய அன்பு அதை போல சுமப்பார் இப்பொழுது. அலையில் எழுதி வச்சுக்க, இந்த மாதிரி உன்னை சுமப்பார். எகிப்திற்கு வரப்ப முதல்ல சொன்னேன், முதல்ல அதிசயம் எகிப்திற்கு வரப்பண்ண வியாதியை உன்னே வரப்பண்ண, உன் வியாதி அதிசயமே சுகமாக போகிறது. ஆனா நீ ஆண்டவருடைய கட்டளையில உறுதியாக கை கொள்ளு. அல்லேலூயா. அவர் வழி வழி அவருடைய வழிகளின்படி நடந்து கொள். அல்லேலூயா. ரெண்டாவது ஆண்டவர் உன்னை சுமக்க இருக்கிறார். ஆமென். நீ ரட்சிக்கப்பட்ட நாள்ல இருந்து கண்ட அதிசயங்களை மறுபடியும் நீ காண போகிறாய். அல்லேலூயா, அல்லேலூயா. உன்னை சுமக்க போகிறார். என் வாழ்க்கையே எனக்கு பாரமா இருக்கு, நானே பாரமாயிட்டேன் மத்தவங்களுக்கு அப்படிலாம் சொல்லாத. அல்லேலூயா. அழுகிறாயா? ஆண்டவர் உன்னை சுமக்க போகிறார், உன்னை தூக்கி சுமக்க போகிறார். அல்லேலூயா. மூன்றாவது அதிசயம், தடைகளை உடைத்தார். அல்லேலூயா. தடைகளை உடைச்சாருங்க. அல்லேலூயா. முதல்ல சிவந்த சமுத்திரம் என்ற தடைகளை ஆண்டவர் உடைச்சு நொறுக்கினாரு. அல்லேலூயா. யோர்தான் என்ற தடைகளை உடைச்சு நொறுக்க வாசிக்க வேணாம், நமக்கு எல்லாம் தெரிந்ததுதான். சிவந்த சமுத்திரத்தை செங்கடலை ஆண்டவர் ரெண்டாக கிழித்தெறிந்தார். பார்வோனின் சேனைகளை அதில் அமிழ்த்தி போட்டார். அல்லேலூயா. தடைகள் இருக்கிறது அவன் வாழ்க்கையில, அதிசயமான தடைகள் விலக போகிறது. மூன்றாவது அதிசயம், அதிசயமான தடைகள்லாம் விலக போகுது. அல்லேலூயா, அல்லேலூயா. திருமணத்துக்கு தடைகள் இருக்குதா? அதெல்லாம் தடைகள்லாம் விலக போகுது. அல்லேலூயா. திருமணம் நிச்சயிச்சாச்சு, அதெல்லாம் தடைகள் இருக்குதா? அதெல்லாம் தடைகள்லாம் விலக போகுது. அல்லேலூயா. நீ ஜெபம் பண்ண, மன்றாடி ஜெபி ஜெபி. அல்லேலூயா. மன்றாடி ஜெபி, கண்ணீர் விட்டு ஜெபி. அல்லேலூயா. சும்மா காமா சோமான்னு ஜெபிச்சுக்கிட்டு இருக்காது. அல்லேலூயா. வேலைக்கு தடைகள் இருக்குதா? ஆண்டவர் நல்லா ஜெபம் பண்ணு, தடைகள் விலக போகிறது. அல்லேலூயா. அதில் குழந்தை பாக்கியமே இல்லைன்னு தடுமாறிக்கிட்டு இருக்கியா? தடைகள் விலக போகிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா. தடைகள் விலக போகிறது. அலே, உன்னை துரத்திட்டு வர்றாங்களா? உன்னை துரத்திட்டு வந்துட்டு இருக்காங்களா? ஆண்டவரே அவ்வளவுதான், இனிமேல் தப்பிக்க முடியாது ஆண்டவரே அப்படின்னு போல உன் மேல சிவந்த சமுத்திரத்தை ஆண்டவர் அப்படியே காணாம போக பண்ண மாட்டாரு. அதை சிவந்த சமுத்திரத்தை பிளந்து உன்னை நடுவாக நடத்துவார். அல்லேலூயா. உன்னை துரத்திக்கிட்டு வர்றவங்க பரவாயில்ல நல்ல வழி மாதிரி இருக்குதுன்னு பின்னாடி வருவாங்க. ஆனா ஆண்டவர் இழுத்து மூடிடுவார். அல்லேலூயா. எப்படி எகிப்திற்கு சிவந்த சமுத்திரத்தை இழுத்து ஒரு ஸ்கிரீன் மாதிரி மூடினாரோ, ஒரு திரி அணைத்து போடுவது போல ரதங்களையும் குதிரை வீரரையும் அணைத்து போட்டார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறான். அல்லேலூயா. ஒரு திரி உன்னை அப்படி அணைச்சு போட்டது போல அணைச்சு போட்டு போயிடுவார். அல்லேலூயா. உன்னோட போராடினவர்களை நீ தேடியும் காணாதிருப்பாய். உன்னோட போராடின தேடின உன்னை போராடின பிசாசை கூட நீ தேடி தேடி நீ காண மாட்ட. அல்லேலூயா. அல்லேலூயா. ஊக்கமா ஜெபம் பண்ணு. இந்த வாக்குத்தத்தத்தை பற்றி பிடித்து கொண்டு ஜெபம் பண்ணு. அதற்கு யோர்தான்ங்கிற தடையை ஆண்டவர் உடைச்சு போட்டார். அல்லேலூயா. அல்லேலூயா. ஆசாரியருடைய கால்கள் பட்டது மாதிரி நீ ஊழியக்காரருடைய ஆலோசனையை கேளு. ஊழியக்காரருடைய ஆலோசனை கேளு. யோர்தான் மாதிரி இருக்குதா? ஊழியக்காரருடைய ஆலோசனையை கேளு. அல்லேலூயா. தீர்க்கதரிசனத்தை கேட்கற தப்பு இல்லை. சொல்லுவாங்க, தீர்க்கதரிசிகள் நம்பாத அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆண்டவர் உனக்கு சொல்லுவாரு. உனக்கு சொன்னதை கன்ஃபார்ம் பண்றதுக்காக தீர்க்கதரிசிகள்கிட்ட பேசுவார். அல்லேலூயா. தீர்க்கதரிசிகளை நம்புங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. சித்தி பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. அல்லேலூயா. தகப்பனே ஆண்டவரே, அல்லேலூயா, இந்த வாக்குத்தத்தத்தின்படி இவர்களை ஆசீர்வதிப்பீராக. அல்லேலூயா. அல்லேலூயா. இந்த மீகா 7:15 படி கர்த்தர் உங்களை வழி நடத்துவாராக. இந்த மாதம் முழுவதும் கண்ணின் மணி போல இருந்து உங்களை வழி நடத்துவாராக. நிச்சயமாய் வழி நடத்துவார். இந்த மூன்று அதிசயங்கள் வாழ்க்கையை செய்வார். ஆனால் அதற்கு முன்பதாக நீங்கள் அவருடைய வழிகளின்படி நடந்து அவருடைய வார்த்தைகளெல்லாம் கை கொண்டு நடந்தால் முதல்ல எகிப்தில் வரப்பண்ண வியாதிகளை உங்களை வரப்பண்ண மாட்டாரு. ரெண்டாவது, உங்களை முளையுண்கிற பாலகனை போல சுமந்து கொண்டு போன தேவன் மறுபடியும் சுமக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. நீ அவர்கிட்ட சுமைகளெல்லாம் வச்சிரு. அல்லேலூயா. நீ பரிசுத்தமாய் நடந்து கொள். உபவாசித்து ஜெபம் பண்ணு, பாவத்தை விட்டுரு. மூன்றாவதாக தடைகள் விலகும். தடைகள் ஆண்டவரை நோக்கி கூப்பிடு. ஆண்டவர் நோக்கி கூப்பிடு. மனுஷனை தேடாத. அப்படி பதற்றமான நேரத்தில் மனுஷனை தேடாத. ஆண்டவர் நோக்கி கூப்பிடு. அல்லேலூயா. நீ எதுல விழப்போறியோ அதில் விழாம அதை பிளந்து ஆண்டவர் உனக்கு வழி காட்டுவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.